வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு: இரவில் நன்றாக தூங்க வேண்டுமா? தூக்கமின்மை பிரச்சினை காரணமாக பலர் அல்லல் பட்டு வருகின்றனர். அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மிக எளிய வழியாக மலர் மருத்துவம் உதவிடும். இடம் மாறி படுப்பதால் அல்லது புதிய ஒரு இடத்தில் படுப்பதால், வீடு மாறி போயிருக்காங்க அல்லது வேற எங்கேயாவது விடுமுறைக்கு சென்றிருக்காங்க, அப்போது இடம் மாறி படுப்பதால் அல்லது பயணத்தினால் தூக்கமின்மை பிரச்சனை ஏற்பட்டால் அதற்கு மலர் மருந்து ஆகிய வால்நட் மிக சிறப்பாக பயன்படும். மேலும் வேண்டாத தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமாக வந்து மீண்டும் மீண்டும் பிரச்சனை கொடுப்பதால் அப்போது அவர்களுக்கு தூக்கம் வராமல் இருந்தால் அதனை சரி செய்வதற்கு ஒயிட் செஸ்னட் என்ற மலர் மருந்துகள் பயன்படும். இது போன்ற தனி நபர்களின் எதிர்மறை மனநிலை, அவர்கள் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனை காரணமாக அவர்கள் தூங்காமல் இருக்கிறார்கள் அல்லது எது அவர்களை தூக்கம் வருவதை தவிர்ப்பதாக இருப்பது என்பதை கண்டறிந்து அதற்கு தகுந்த மலர் மருந்துகளை நாம் தரும்போது அவர்கள் மிகச்சிறந்த அளவில் நன்றாக இரவில் தூங்கி அமைதியாக மறுநாள் எந்திரிக்க முடியும். தூக்கமின்மை பிரச்சனை பற்றிய மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ளவும் மலர் மருத்துவ ஆலோசனை பெறவும் 7598391679 என்ற எண்ணிற்கும் 9123522669 என்ற எண்ணிற்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.